ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இனிய காலை வணக்கம். உங்கள் வாழ்வில் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லையா? உங்கள் முயற்சியை கைவிட வேண்டாம். ஒரு மரம் உருவாகி வளர்ந்த பின் கடைசியாகவே கனி கிடைக்கும். அதுபோல நீங்களும் விடாமுயற்சியுடன் காத்திருப்பது பெரும் பலனை தரும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. Amavasai, ஆடிப்பூரம், Velvi, கஞ்சி, பாலபிடேகம் இவைகள் எல்லாவற்றிற்கும் ஆதாரம் பக்தி. பக்தி என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருவள்ளூர் மாவட்டம் அரண்வாயில் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை சேலம் மாவட்டம் உடையார்பாளையம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
அம்மா பிறந்த நாள் முடிஞ்சு நான் ஊருக்கு கிளம்பும் போது பாத பூஜை முடிச்சுட்டு தான் கிளம்பணும். அப்போ அப்போ போகும்போது என்னென்னா, இங்கேயே வீடு எடுத்துகிட்டு இங்கேயே தங்கிடு அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் அம்மா வந்து உயிர் போகிற கட்டத்துலையும் காப்பாற்றி கொடுத்துருக்கா. இதே நான் திருப்பி கேட்பேன், இதை எங்கள் வீட்டுக்கார காமிச்ச ஆரம்பத்தில் காப்பாற்றி கொடுத்து ரெண்டு பேருமே தொண்டு செய்ய வச்சுருக்கலாமே அப்படின்னு, ஏன் அப்போ வந்து விட்டு கம்முன்னு இருந்துட்டு இப்போ மட்டும் என்னை மட்டும் ஏன் காப்பாற்றுற அப்படின்னு நான் கேட்கக்குள்ள, தொண்டு எனக்கு வேணும், தொண்டு மட்டும் செய்யும், மீதியை நான் பார்த்துக்கிறேன், பொறுமையாரு பொறுமையாருன்னு. ஒரு நாள் ரொம்ப தாங்க முடியாமல் இப்போ சமீபத்தில் பொறுமைக்கு எத்தனை எழுத்துமா, ஏமா அப்படி என்னை சோதிச்சுட்டு இருக்க அப்படின்னா, நீ பெரிய அலையெல்லாம் தாண்டி வந்துட்ட, அடமழையெல்லாம் தாண்டி வந்துட்ட, இதெல்லாம் பெருசு இல்லை, இப்போதைக்கு வெறும் தூறல் தான், கொஞ்சம் பொறுமையாரு நான் சொல்கிற வரைக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அபிஷேகம் பண்ணும், அப்போ அதுவே பெரிய இதாக இருக்கும்.
வருஷத்துக்கு ஒரு அபிஷேகம்ன்ட்டு. அப்புறம் இடையில அம்மா சொன்னது வந்து ஒவ்வொரு Pournami க்கும் பாத பூஜையும் ஒவ்வொரு மாதம் Amavasai க்கும் அபிஷேகமும் செய்யணும். அப்போ அபிஷேக காலில் சேர்ந்துட்டு இருக்கோம். மாதம் மாதம் போய் அம்மாட்ட அருள்வாக்கில் தொந்தரவுப்படுத்திகிட்டே இருந்தேன். நீ வந்து இது மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காத, நீ அருள்வாக்கு கே நீ அபிஷேகம் பண்ணி காலில் எடுத்துகிட்டு வந்து அருள்வாக்கு சொல்லி கேட்டு தான் நான் உனக்கு செய்யணுன்ட்டு கிடையாது. நான் உனக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன், அது உனக்கு தெரியாது. நீ மட்டும் தொண்டை மட்டும் செய். நேத்தி அப்படி இருந்தோமே, இன்னைக்கு இப்படி ஆயிட்டோமே, நாளைக்கு எப்படி ஆகுமோன்னுலாம் நினைக்காத. பிள்ளைங்க, குழந்தைங்க, பேர பிள்ளைங்க, பேத்திங்கன்னு எதுவுமே நினைக்காத. சொத்து, வீடு, நிலம் எதுவுமே நினைக்கக்கூடாது. உனக்கு தென்னு தொண்டு தான். இடையில இடையில உடம்பு முடியாமல் போயிடுது, அதை நான் பார்த்துக்கிறேன். நீ இப்போ நீ வந்து உனக்கு வந்து பக்தியோட ஆயிரத்தெட்டை ரெண்டு வேளையும் படிக்கணும், அதுதான் மருந்து உனக்கு. தொண்டும் ஆயிரத்தெட்டும் தான் மருந்து அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ரொம்ப இதில் என்னை கவர்ந்து பண்ணியிருக்காங்க. இந்த இப்போ உயிரோடு இருக்கிறதுக்கே அம்மா தான் காரணம். இங்கே வந்ததுலேருந்து Velvi குழு சேர்ந்தேன். அதுக்கப்புறம் Velvi குழு பண்ணால் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு அனுபவம். ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு வீட்டில் இருக்க தீய சக்தியினால் பாதிக்கப்படுறது உண்டு. அப்போயெல்லாம் அம்மா தான் கவர்ந்து பண்ணுவாள். திரும்பி வந்து அம்மாவை பார்க்கணும். அதுக்காகவே அம்மா வந்து மார்ச் ஒன்றாந்தேதி Velvi குழு பாத பூஜைன்னு வச்சுட்டாங்க. அதில் பாத பூஜையில் கலந்துட்டா எந்த வீட்டுக்கு போனாலும் அங்கே இருக்க தீய சக்திகளை சமாளிக்கிற சக்தியை அம்மா நமக்கு தருவாள். அப்போ போயிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு வீட்லேயும் போகும்போது ஒவ்வொரு வீட்டில் பூசணிக்காய் உடைக்கும் போதே தெரியும், தீபாத்தட்டு எடுக்கும் போதே தெரியும், ஒரே வே கனமாக இருக்கும். அப்போயே தெரியும் இது இங்கே ஏதோ இருக்குன்றது. அப்போ நாங்கள் காப்பு கனி கையில் வச்சுட்டு தான் அந்த வீட்டுக்கே போவோம். அப்போ ஒவ்வொரு வீட்டுக்கு நடக்கும்போது ஒவ்வொரு அனுபவங்களாக அம்மா எங்களுக்கு கொடுத்துட்ருக்கா. ரொம்ப முடியாமல் என்னை அனுப்பிச்சி மேலே அனுப்பிச்சி விட்ருமா, ஏம்மா என்னை வச்சுட்டு இந்த மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, மேலே அனுப்புகிறதா, நானே தான் மேலேருந்து இங்கே வந்திருக்கேன், நீ மேலே போய் என்ன பண்ண போகிற, நான் போகும்போது உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மாட்ட வந்து சர்வசாதாரணமாக பேசுகிற மாதிரி இருந்தாலும் ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டம் வர்ற நேரத்தில் அம்மா ரெண்டு அம்மாட்ட தான் அம்மா தான் கதி, அம்மா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக தான் இருக்கேன். அம்மா இல்லாமல் நம்ம இல்லை.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.